அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 2025 இந்த வருடம் இப்போது தொடங்க போகுது. இந்த நிலையில் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் பலன்கள் எப்படி இருக்க போகிறது அப்படின்னு நம்ம பார்த்துட்ருக்கோம். பொதுவாகவே கிரக பயிற்சிகள் வரும்போது நிறைய மாற்றங்கள் வரும். அந்த நிலையில் இந்த 2025ஆம் ஆண்டு நிறைய கிரக பயிற்சிகள் இருக்குது. வியாழனுடைய பயிற்சி அனைத்து ராசி அறிகுறிகளுக்கும் முக்கியமானதாக இருக்கும். வியாழன் தன்னுடைய நிலையை மாற்றினா அதனுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை மட்டுமல்லாமல் சமூகம், அரசியல் மற்றும் ஒட்டுமொத்த சூழ்நிலையும் பாதிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஆண்டு வியாழன் பயிற்சி காரணமாக சில ராசிக்காரர்கள் புதிய வாய்ப்புகளையும் மகிழ்ச்சியையும் அனுபவிக்கக்கூடிய வேலை அவங்க சந்திக்கக்கூடியதாக இருக்கும். அதே போல் சிலர் சவால்களை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். அந்த வகையில் 2025ஆம் ஆண்டு 12 ராசிக்காரர்களுக்கும் எப்படிப்பட்ட பலனாக அமைய போகிறது அப்படிங்கிறத நாம் இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். மேலும் நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஜோதிட ரீதியாக நிறைய சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் அனைத்தும் நன்மையாகவே நடக்கும். மேஷராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய இந்த ஆண்டு எப்படிப்பட்ட பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2025ஆம் ஆண்டில் வியாழன் சஞ்சாரத்தால் மேஷராசிக்காரர்கள் தங்களுடைய தொழிலில் புதிய வாய்ப்புகளை பெறுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பாக நீங்கள் ஏதேனும் ஒரு புதிய திட்டம் அல்லது வேலையில் முதலீடு செய்ய நினைச்சிங்க அப்படின்னா இந்நேரம் உங்களுக்கு பொருத்தமானதாக இருக்கும். கடின உழைப்புக்கு மரியாதை மற்றும் முயற்சியால் வெகுமதி கிடைக்கும். இருப்பினும் இந்த நேரம் ஆரோக்கிய கண்ணோட்டத்தில் சற்று சவாலானதாக இருக்கும். குடும்பத்தில் சில கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். குறிப்பாக உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய எவரிடமாவது பழைய பிரச்சனையை பற்றி விவாதிக்கிற ஒரு சூழ்நிலை வரும். குழந்தைகள் தொடர்பான விஷயங்கள்ல நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறது ரொம்பவே நல்லது. கல்வி அல்லது தொழில் சம்பந்தமான விஷயங்களில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். ரிஷபராசிக்காரர்களுக்கு பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரிஷபராசிக்காரர்களுடைய நிதி நிலையில் கண்டிப்பாக முன்னேற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. புதிய நிதி திட்டங்களால் ஆதாயம் கிடைக்கும். தொழிலில் புதிய வாய்ப்புகள் வர்றதோடு மட்டும் இல்லாமல் பணிக்கு அதிக அங்கீகாரம் கிடைக்கும். இந்த ஆண்டு சில பெரிய திட்டங்களில் பங்கேற்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இருக்கும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவதும் முக்கியம். குறிப்பாக வயிறு மற்றும் எலும்புகள் தொடர்பான பிரச்சனைகளில் அதிக கவனம் செலுத்தணும். குடும்ப வாழ்க்கையில் நல்லிணக்கம் இருக்கும். குடும்பத்தில் எவருடனும் சிறு சிறு வாக்குவாதங்கள் இருந்தாலும் காலப்போக்கில் அது தீரும் அப்படின்னு சொல்லலாம்.
அடுத்ததாக மிதுனம் ராசி. மிதுன ராசிக்காரர்களுக்கு கல்வி பார்வையில் இந்த ராசிக்காரர்களுக்கு 2025ஆம் ஆண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிறப்பானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் வியாழனுடைய அருளால் கல்வியில் அதிக வெற்றியை பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழில் அப்படின்னு பார்க்கும்போது நிறைய வெற்றியை கொடுக்கக்கூடியதாக தான் தொழில் அமையுது. மேலும் உங்களுடைய பணியில் அர்ப்பணிப்பு இருக்கிறது ரொம்ப நல்லது. சிறு சிறு உடல்நல பிரச்சனைகள் வரலாம். ஆனால் உங்களுடைய அன்றாட வாழ்க்கை சீராக வைத்து கொண்டால் அது தவிர்க்க முடியும். அடுத்ததாக கடகராசி. கடகராசிக்காரர்களுக்கு குடும்ப வாழ்க்கையில் சில கருத்து வேறுபாடுகள் அமையலாம். இந்த ராசிக்காரர்களுக்கு ஒரு புதிய வணிகத்தில் நுழைய நினைச்சிங்க அப்படின்னா நீங்கள் சில பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்கும். முடிவெடுக்கிறதுல அதிக கவனம் செலுத்துறது நல்ல ஒரு பலனை கொடுக்கும். அதே போல் செலவுகளில் அதிக கவனம் செலுத்தணும். தேவையற்ற செலவுகளை தவிர்க்கணும். மனநலத்தை பொறுத்த வரைக்கும் உடல் நலம் மனநலம் தொடர்பான சின்ன சின்ன விஷயங்களில் அதிக கவனம் செலுத்துறது உங்களுக்கு நல்லது. அடுத்ததாக சிம்மம் ராசி. சிம்ம ராசிக்காரர்கள் தலைமை பொறுப்பில் இருப்பாங்க. தொழிலில் வெற்றி பெறுவாங்க. பதவி உயர்வுக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. குடும்ப வாழ்க்கையில் நல்லிணக்கம் இருக்கும். வீட்டில் மகிழ்ச்சியும் அமைதியும் நிலவும். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் நல்லுறவை பேணுவதில் வெற்றி கிடைக்கும். ஆரோக்கியத்தை மனதில் வைத்து அதிக வேலை பளுவை தவிர்க்க முயற்சி செய்யுங்க. ஏன் அப்படின்னா இது மன மற்றும் உடல் சோர்வை ஏற்படுத்தலாம். அடுத்ததாக கன்னிராசி. கன்னிராசிக்காரர்களுக்கு நிதி ரீதியாக கன்னிராசிக்காரர்களுக்கு நேரம் நன்றாக இருக்கும். நீங்கள் ஏதேனும் முதலீடு அல்லது புதிய திட்டத்தில் ஈடுபட நினைச்சிங்க அப்படின்னா வியாழனுடைய பெயர்ச்சி நிதி நன்மைகளை கொடுக்கும். தொழிலிலும் நல்ல வாய்ப்புகளை பெறுவீங்க. நீங்கள் கடின உழைப்பையும் அர்ப்பணிப்பையும் பராமரிக்கணும். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்ப வாழ்க்கையில் நல்லிணக்கம் இருக்கும். குடும்ப உறுப்பினர்களுடன் நல்லுறவை பேணுவீங்க. இந்த ஆண்டு உடலினுடைய பலவீனமான பாகங்கள் குறிப்பாக முதுகு மற்றும் வயிற்றில் அதிக கவனம் செலுத்துங்க. அடுத்ததாக துலாம் ராசி. துலாம் ராசிக்காரர்களுடைய தொழிலில் மாற்றம் மற்றும் நிலையற்ற தன்மை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆனால் இது புதிய வாய்ப்புகள் மற்றும் வளர்ச்சிக்கான நேரம் அப்படின்னு சொல்லலாம். ஒரு பழைய திட்டத்தில் வெற்றிக்கான வாய்ப்பு உள்ளது. இருப்பினும் நீங்கள் முடிவுகளில் அதிக கவனம் செலுத்துறது நல்லது. அதே போல் குறிப்பாக உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களின் சில பிரச்சனைகளின் கருத்து வேறுபாடு ஏற்படலாம். குடும்ப வாழ்க்கையில் பதற்றம் அதிகரிக்கலாம். ஆரோக்கியத்தின் பார்வையில் நீங்கள் எந்த விதமான மன அழுத்தத்தையும் தவிர்க்கிறது நல்லது. அடுத்ததாக விருச்சகம். விருச்சக ராசிக்காரர்களுக்கு வெற்றிக்கான புதிய வழிகள் திறக்கப்படும். மேலும் முக்கியமான திட்டத்தில் பணிபுரியக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். கடின உழைப்பு பலன் கொடுக்கும். பதவி உயர்வு கண்டிப்பாக கிடைக்கும். குடும்ப வாழ்க்கையில் அமைதி நிலவும். ஆனால் குடும்பத்தில் இருக்கக்கூடிய எவருடனும் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் வரலாம். உங்களுக்கு உடல் ரீதியாக ஆரோக்கியமாக காணப்படுவீங்க. ஆனால் மன ரீதியாக ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்பவே முக்கியம். வியாழனுடைய செல்வாக்கு உங்களுடைய நிதி விவகாரங்களை வலுப்படுத்தும் மற்றும் நீங்கள் அதிக பணம் சம்பாதிக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னே சொல்லலாம்.
அடுத்ததாக தனுசு ராசி. தனுசு ராசிக்காரர்களுக்கு 2025 வியாழன் பெயர்ச்சி தொழில் மற்றும் கல்வியில் வெற்றிக்கான புதிய பாதைகள் திறக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். நீங்கள் உயர்கல்வி அல்லது புதிய தொழில்முறை திட்டத்தில் சேர நினைச்சிங்க அப்படின்னா இந்த நேரம் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். குடும்ப வாழ்க்கையில் அமைதியும் மகிழ்ச்சியும் இருக்கும். உறவுகளில் நல்லிணக்கம் இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் நன்றாக இருக்கும். ஆனால் பயணத்தில் கவனம் செலுத்துறது ரொம்ப நல்லது. நிதி நிலைமை உங்களுக்கு வலுவானதாக இருக்கும் மற்றும் உங்களுடைய திட்டங்களில் வெற்றி பெறுவீங்க. அடுத்ததாக மகரம் ராசி. மகர ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய ராசிகளின் தொழிலில் மாற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சில சமயங்களில் சவால்களை சந்திக்க வேண்டி இருக்கலாம். நிதி நிலையில் ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். எனவே உங்களுடைய செலவுகளை கட்டுப்படுத்தணும். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் நல்ல நல்லிணக்கம் காணப்படும். ஆனால் உறவுகளில் சில மன அழுத்தம் ஏற்படலாம். ஆரோக்கியத்தில் சில ஏற்றத்தாழ்வுகள் இருக்கலாம். குறிப்பாக மன ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது மிகவும் நல்லது. அடுத்ததாக கும்பம் ராசி. கும்பராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் சில சிரமங்களையும் குழப்பங்களையும் ஏற்படுத்தக்கூடிய வருடமாக அமையலாம். உங்களுடைய வாழ்க்கையில் சில நிச்சயமற்ற நிலைகள் காணப்படலாம். ஆனால் இந்த நேரத்தில் நீங்கள் ரொம்பவே எச்சரிக்கையோடு எதையுமே முடிவெடுக்கிறது ரொம்ப சிறப்பானது அப்படின்னு சொல்கிறாங்க. குடும்ப வாழ்க்கையில் டென்ஷன் அதிகரிக்கும். இது எல்லாருக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை தான். எனவே குடும்ப உறுப்பினர்களோடு நல்லுறவை பேணுவதில் நீங்கள் ரொம்பவே கவனம் செலுத்துறது நல்லது. குறிப்பாக மன அழுத்தம் மற்றும் பதட்டத்தை தவிர்க்க வேண்டியது சிறப்பு என கும்பராசிக்காரர்களுக்கு சொல்லப்படுது. ஆரோக்கியத்திலும் அதிக கவனம் செலுத்துறது நல்லது. நிதி நிலைமையில் சில சிக்கல்கள் இருக்கலாம். ஆனாலும் காலப்போக்கில் அந்த நிதி நிலைமை அனைத்துமே உங்களுக்கு மாற்றத்தையே ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக மீனம் ராசி. மீனராசிக்காரர்களுக்கு வியாழன் பெயர்ச்சி மிகவும் சாதகமானதாக இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றியினுடைய புதிய உயரங்களை எட்டுவதற்கான நேரம் இது அப்படின்னு சொல்லலாம். புதிய உங்களுக்கு பதவி உயர்வு மட்டும் இல்லாமல் பல புதிய வாய்ப்புகளையும் பெறக்கூடியது இந்த மீனராசிக்காரர்களுக்கு 2025ஆம் ஆண்டு அமையுது. இது மட்டும் இல்லாமல் குடும்ப வாழ்க்கையில் அமைதியும் மகிழ்ச்சியும் கண்டிப்பாக இருக்கும். உங்களுடைய உறவுகளில் சமநிலையை பேணுவீங்க. இந்த ஆண்டு ஆரோக்கியத்தினுடைய பார்வையில் சிறப்பானதாக இருக்கும் மற்றும் மன அமைதியும் பராமரிக்கப்படும். நிதி நிலைமை மேம்பாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வியாழனுடைய அருளால் நீங்கள் குறிப்பிடத்தக்க நிதி நிலைமைகளை நன்மைகளை பெறக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால் இந்த வருடம் உங்களுக்கும் சிறப்பான பலன்கள் அமையக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த வருடத்தில் என்னென்ன பலன்கள்லாம் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா 12 ராசிகளில் ஒவ்வொரு ராசிக்கும் பலன்கள் இப்படி தான் அமையும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த 2025ஆம் ஆண்டில் 3 கிரகங்களுடைய மாற்றம் இருக்குது. சனி பகவான் மார்ச் 29ஆம் தேதி கும்பத்தை விட்டு மீனத்திற்கு போகிறாரு. மே 14ஆம் தேதி குரு பகவான் ரிஷபத்தை விட்டு மீனத்துக்கு மாறுகிறாரு. அதே போல் மே 18ஆம் தேதி ராகு கேது இடமாற்றம் நிகழுது. இது மிகவும் அரிதான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இதனால் அனைத்து ராசிகளுக்குமே ஏற்ற இறக்கங்கள் மாறி மாறி கிடைக்கும் என்று சொல்லலாம்.
என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் நாம் இந்த ராசிக்காரர்களுக்கு குறிப்பாக 12 ராசிகளும் எப்படிப்பட்ட பலனை 2025ஆம் ஆண்டு பெறப்போகுது, யாருக்கெல்லாம் எச்சரிக்கையோடு இருக்கணும் அப்படிங்கிற எல்லா தகவல்களையும் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.